பரணி காவடிகளுடன் திருத்தணியில் விழாக்கோலம். திருத்தணி முருகன் கோவிலில் பரணி காவடிகளுடன் ஏராளமான பக்தர்கள் குவிந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து காவடிகள் செலுத்தி வருகின்றனர். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் சிறந்து விளங்கும் ஐந்தாம் படை வீடாக போற்றப்படும் திருத்தணி முருகன் கோவிலில் அஸ்வினி யுகடன் ஆடி கிருத்திகை விழா நேற்று தொடங்கியது. விழாவில் இரண்டாம் நாளான இன்று ஆடிபரணி முன்னிட்டு அதிகாலை மூலவருக்கு பச்சை வைரக்கல், மரகத மாலை, தங்க வைர ஆபரணங்கள் அறிவிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. காவடி மண்டபத்தில் வள்ளி தெய்வானை சமேத உற்சவர் முருகப்பெருமானுக்கு சிறப்பு மலர் அலங்காரம் செய்யப்பட்டு காலை முதலே ஏராளமான பக்தர்கள் பரணி காவடிகளுடன் மலைக்கோவிலில் குவிந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து அரோகரா என்று பக்தி பரவசத்துடன் முருகப்பெருமானுக்கு காவடிகள் செலுத்தி சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். திருத்தணிக்கு வருகை தரும் பக்தர்கள் கூட்டம் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் கூட்ட நெரிசல் தடுக்கவும் பக்தர்கள் தடையின்றி சாமி தரிசனம் செய்ய ஏதுவாக திருத்தணி முருகன் கோவில் நிர்வாகம் சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டு தடையின்றி சாமி தரிசனம் செய்ய ஆயிரத்தி இருநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். ஆடி கிருத்திகை விழாவில் பக்தர்களுக்கு பாதுகாப்பு உறுதிப்படுத்தும் வகையில் திருவள்ளூர் மாவட்ட எஸ் பி விவேகானந்தா சுக்லா தலைமையில் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மலைக்கோயில் மற்றும் நகர முக்கிய பகுதியில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு தீவிர கண்காணிப்பில் போலீசார் ஈடுபட்டனர். பல்வேறு சுற்றுவட்டார மாவட்டங்களிலிருந்தும் சித்தூர், திருப்பதி, ஆந்திராவிலிருந்தும் ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. நகர நெரிசலை தடுக்கும் வகையில் அனைத்து பேருந்துகளும் நகருக்கு வெளியில் தற்காலிக பேருந்து நிலையங்களில் நிறுத்தப்பட்டு பக்தர்கள் எளிதாக சாமி தரிசனம் செய்ய வசதிகள் செய்யப்பட்டுள்ளது.